ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா, அதாவது அவதானப்பட்டியிலேருந்து நம்ம ஹைவேல ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அந்த ரோடு ஓரத்தில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், லேடிஸ்லேருந்து சின்ன குட்டி பசங்க வரைக்கும் பார்த்தீங்கன்னா கையில் மல்லிப்பூ வச்சு வச்சுட்டு இருக்காங்க. இது ஏன் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இவங்களுடைய அதாவது காட்டில் போடுறத பார்த்தீங்கன்னா மல்லிப்பூ அதாவது விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா ரோடு போகிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மல்லிப்பூ வாங்கிட்டு போகிறதுக்கு அது பார்த்தீங்கன்னா சின்ன குட்டி பொண்ணுங்க பார்க்கறதுக்கே ரொம்ப பரிதாபமாக இருக்குதுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, உட்காரத்துக்கு கூட டைம் இருக்குது நினைக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு நாள் ஃபுல்லாக, அதாவது காலையில் ஆறு மணிக்கு நாலு அஞ்சு மணிக்கு ஆரம்பித்தாங்கன்னா கிட்டத்தட்ட நைட்டு ஒம்பது மணிக்கு வரை நிச்சிட்டு இருக்கிறாங்களாம். நம்ம இங்கே உள்ள கஸ்டமர்கிட்ட நான் விசாரிச்சு பார்த்துட்டேன். அதை பார்க்கும்போது எனக்கே கொஞ்சம் கண்ணு கலந்து பார்த்தோம். ஒரு குட்டி பொண்ணு பார்த்தீங்கன்னா அதாவது கை நீட்டி அந்த மல்லிகைப்பூ வாங்கிட்டு போவானா அப்படின்னு சொல்ல சொல்லாமலே சொல்லுது. நினச்சி பார்க்கும்போதே கொஞ்சம் பரிதாபமாக இருக்குதுங்க. இங்க பாருங்க, நிறையா வந்து இந்த அக்காவும் வேணாம் வேண்டாங்க்கா மல்லிகைப்பூ வாங்கிட்டு போறீங்களா அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. அதே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த இங்கே ஏன் அப்படி நிச்சுக்கிறாங்கன்னா, இங்கே உள்ள பார்த்தீங்கன்னா அந்த காரு, வண்டி, டூ வீலரு எல்லாமே இங்கே பாருங்க, உங்களுக்கு நல்லாவே தெரியும். இங்கே பாருங்க, ஒருத்தர் ஒருத்தர் வாங்குறதுக்காக எத்தனை பேர் ஓடுறாங்க பாருங்க. இங்கே பாருங்க, இவங்களுக்கு இதுதாங்க தொழில். ஏன்னா இவங்க வந்து இதை நம்பி தான் அவங்க ஃபேமிலியே வந்து ரன் ஆகிட்டு இருக்குன்னா பார்த்துக்கோங்க. சின்ன பையன் பாருங்க, நிச்சிட்டு இருக்கிறாங்க பாருங்க. இங்கே பாருங்க, ஒரு பூ விற்கிறதுக்கு எவ்வளோ சிரமப்படுறாங்க அந்த மக்கள் அப்படிங்கிறது இது ஒரு எடுத்துக்காட்டு. அதாவது பணம் இருக்கிறவங்களுக்கு அந்த பணத்தோட அருமை தெரியாது, இல்லாதவங்களுக்கு தான் அதோடைய பணத்தோடைய வேல்யூவும் அதோட மதிப்பும் தெரியும். ஆனால் நான் பார்க்கும் போது இந்த ரோடோரம் இருக்கிற அந்த பீப்புள், அதாவது மக்கள், அதாவது அந்த இங்கே இருக்கிற தோட்டத்தில் அந்த பூவை பறிச்சுட்டு வந்து அவங்க கால் கடுக்கா கை கால் வலிக்க இந்த ஏதாவது ஒருத்தராவது வாங்க மாட்டாங்களா, இன்னைக்கு உடைய நம்மளுடைய குடும்போடைய பிரச்சனைக்கு தீராதா அப்படின்ட்டு அவங்களுடைய அந்த கண்ணுல ஏக்கமும் அவங்க மனசுக்குள்ள ஒரு கேள்வியும் எழுப்பிட்டு இங்கே நிச்சிட்டு இருக்கும் போது ரொம்ப ஒரு பரிதாபமான ஒரு விஷயம் சொல்லலாம். மறக்காம இதோடைய கருத்து, அதாவது இங்க நிக்கிறாங்களா அந்த மக்கள், அதோட கருத்து என்னன்ட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஆஹ் ஏன்னா இவங்களுடைய உழைப்புக்கும் சரி, இவங்க அந்த நிச்சயத்துக்கும் சரி, எவ்வளோ பேர் எத்தனை பேர் சப்போர்ட் பண்றீங்க அப்படின்ட்டு பார்க்கலாம். ஏன்னா எது எதுக்கோ எது எதுக்கோ தேவையில்லாக்கெல்லாம் சப்போர்ட் பண்றீங்க, ஆனால் பட் இது கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுங்க பார்க்கலாம். அந்த பக்கமும் சரி, அதாவது லெஃப்ட் சைடும் சரி ரைட்டு சைடும் சரி, முடியாத நிச்சிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா பாருங்க, அங்கே பாருங்க, அந்த சைட்லையும் பாருங்க, எப்படி நிச்சிட்டு இருக்காங்க பாருங்க. அதாவது அந்த இன்னும் மதிய டைம்லயும் சரி, ஆனால் அந்த வெயில்ல கூட அந்த மக்கள் வந்து நவர மாட்டேங்கிறாங்க, அதே இடத்துல நிச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் பார்க்கும்போது அப்படியே கண்ணு கலங்கிருச்சு தெரியுங்களா. இவங்களை பார்க்கும்போது எந்த அளவுக்குலாம் கஷ்டப்படுறாங்க. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஏக்கர் கணக்கில் அந்த பக்கம் பாருங்க, மல்லிகை பூ பறிச்சுட்டு இருக்கிறாங்க. அதாவது பாருங்க, பார்த்தா மக்களை பாருங்களா, அந்த ஒரு ரெண்டு பூவெல்லாம் பறிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இந்த கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் அவங்களுடைய இதுவே தொழிலே தான். அதாவது அந்த மல்லி குண்டு மல்லி தான்.
ஆனால் இந்த குண்டு மல்லி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து மார்க்கெட்டில் யார் போய் போடுறது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, வியாபாரி பெருசாக வந்து அவங்களுக்கு பெருசாக லாபம் கிடைக்கிறதில்ல. அதாவது இவங்ககிட்ட வந்து குறு வியாபாரிகள் வந்து என்ன பண்ணுறாங்க, கம்மி விலைக்கு வாங்கிட்டு போய் அவங்க அதிக லாபம் விற்கிறாங்க. இதனால பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் அவங்களுக்கு தான் நஷ்டம் ஏற்படுது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இது யார் அவங்களுக்கு கொடுக்குறது அப்படின்ட்டு மக்கள் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி பூ பறித்து அவங்கள பறிச்சுட்டு வந்து இந்த மாதிரி ஒரு கவரில் நாலு முழம் இல்லை ஒரு ரெண்டு முழம் போட்டு ஒரு எண்பது ரூபா அந்த மாதிரி ரேஞ்சில் அவங்க அவங்களுக்கு எவ்வளோ ப்ராஃபிட் லாபம் வரணுமோ, எனக்கு இவ்வளோ தான் அமௌண்ட் வந்தால் போதும் அப்படின்ற ரேஞ்சில் அவங்க விற்றுட்டு சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ரொம்ப அது கொடுமையான விஷயங்க. ஆனால் ஒரு பையன், ஒரு சின்ன பொண்ணு, அது இந்த ரோட்டால் நிச்சிருந்தது, அதை மல்லிகைப்பூ வச்சுட்டு கையில் நீட்டி நீட்டிட்டு இருந்தது. அதுக்கெல்லாம் இந்த வயசில் அதெல்லாம் வந்து சொல்கிறது படிக்க வேண்டிய வயசில் எவ்வளோ பாருங்க, அதாவது கஷ்டப்பட்டு கொஞ்சம் உழைச்சி முன்னேறணும்னா அவங்க ரோடோடு நிச்சிட்டு இருக்கு பாவம். இதை நினைக்கும் போதே மனசெல்லாம் கண் கலங்குது. நான் கண்டிப்பாக இதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்களா இல்லை அப்படியாங்கிறது ஒரு கேள்விக்குறி தான். அதே பார்த்தீங்கன்னா இங்கே அதாவது இந்த அவுதானப்பட்டியிலிருந்து இந்த குறிப்பிட்ட அந்த கிருஷ்ணகிரி, அதாவதுன்னா கிருஷ்ணகிரிலேருந்து ஒரு நாலஞ்சு கிலோமீட்டர் தள்ளி தான் அந்த அவுதானப்பட்டி ஏரியா ஊர் இருக்குது. இந்த அவுதானப்பட்டியிலிருந்து இந்த காவேரிப்பட்டினம் போகிற ஊர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லாம் அந்த மல்லிகைப்பூ தான், அந்த குண்டு மல்லி தான். எங்கே பார்த்தாலும் கண்ணு கட்டின வரைக்கும் அந்த மல்லிகைப்பூ தான் பண்ணியிருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா நிறைய மக்களும் வந்து இந்த மாதிரி ரோட்டோரத்தில் சேல்ஸ் பண்ணிட்டோம் அப்படியே அவங்களுடைய காலத்தை சொல்கிறது போக்கிட்டு அப்படியே தள்ளிட்டு இப்படி போயிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நினச்சி பாருங்க, அதாவது அன்னைக்கு ஒரு கவரு, அதாவது ஒரு கவரு பூ விற்றாதான் அவங்களுக்கு இன்னைக்கு ஒரு வீட்டில் எப்படின்னா வச்சுக்கோங்க, அடுப்பு எரியும் வச்சுக்கோங்களேன், அந்த ரேஞ்சுக்கு அளவுக்கு போயிட்டு இருக்கு. ஏன்னா இன்னைக்கு ஒரு நாலு கவர் வச்சுருக்காங்கன்னா இன்னைக்கு ஒரு எண்பது ரூபானா முப்பத்தி ரெண்டு, எட்டுனா முப்பத்தி ரெண்டு, கிட்டத்தட்ட ஒரு முந்நூறுரூவா வச்சுக்கோங்களேன். ஒரு நாலு கவர் விற்றாங்கன்னா ஒரு முந்நூறுரூவா கிடைக்கும் ஒரு நாளைக்கு. அவங்க முந்நூறுரூவா, இந்த முந்நூறுரூவாய்க்கு அவங்க என்ன பண்ணால் ஒரு நாள் ஃபுல்லாக அவங்க நிச்சிட்டே இருக்கணும் வெயிலே. எப்படின்னா வச்சுக்கோங்க, அந்த வெயில் அடித்தாலும் சரி மழை அடித்தாலும் சரி அந்த இடத்த விட்டு நவர மாட்டாங்க. அதே பார்த்தீங்கன்னா பக்கம் பக்கம் பக்கமாக கிட்டத்தட்ட நாலஞ்சு பேர் இருக்கிறாங்க. ஒரு வண்டி நிப்பாட்டினா வச்சுக்கோங்க எக்கச்சக்கமாக ஓடுறாங்க. இன்னைக்கு என் பூ வித்துறாதா, இன்னைக்கு எப்படி சொல்கிறேன்னா வச்சுக்கோ என்னோட கஷ்டம் தீராதா அப்படின்ட்டு ஒவ்வொருத்தர் அந்த மக்களுடைய ஏக்கத்தோட ஓடுறாங்க அந்த வண்டியை நோக்கி. இதை நினைச்சு பார்க்கும்போது ஒரு பரிதாபமான விஷயம் தான். அது பார்த்தீங்கன்னா இங்கே சுற்றுலா பார்த்தீங்கன்னா நல்லா பசுமையாக அந்த மலைகளும் சரி அந்த வியூ பாயிண்ட்டும் சரி நல்லா பார்க்கறதுக்கு அருமையாக இருந்தது. அதே போல் வந்து அந்த மல்லிப்பூ செடியும் சரி வேற லெவலாக இருந்தது. நல்லா அது குடும்பலாக பார்க்கறதுக்கும் சரி நீட்டாக பரப்பு, அது சொல்கிறது அந்த பரப்பான்னு சொல்கிறா பராமரிப்பு நல்லா பராமரிப்பு பண்ணியிருந்தாங்க. வேற லெவலாக அல்டிமேட்டாக இருந்தது.
ஆனால் வச்சுக்கோங்களேன், இந்த ரோடை கொஞ்சம் கிராஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரிஸ்க்காக இருந்தது எனக்கு. ஒரு இடத்துல அந்த பக்கம் கிராஸ் பண்ணுறதுக்கே ரொம்ப டேஞ்சராக இருந்தது. என்னடா அப்படின்ட்டு எங்கே பாருங்க, இப்படி பூ பறிச்சுக்கிறாங்க பாருங்க. பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலையும் கிட்டத்தட்ட ஒரு ஏக்கரா ரெண்டு ஏக்கரா அந்த குண்டு மல்லி தாங்க. அதாவது அவங்க சாப்பாட்டுக்கு அந்த அரிசி அந்த மாதிரி நெல்லாம் இது வரைக்கும் நான் பார்க்க இந்த ஏரியாவில் நான் பார்க்கல. மேபி இன்னும் அதுக்கு முன்னாடி இருக்குதா இல்லையான்னு நமக்கு தெரியாது. ஆனால் பட் எங்கே பார்த்தாலும் அந்த குண்டு மல்லி செடி தான். ஆனால் இவங்க அது கம்மி ரேட்டுக்கு விற்று, ஆனால் அவங்க பண்ணுற அது பராமரிப்புக்கும் அது லாபம் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தா ஒரு கேள்விக்குறியாக நிற்கிது. கண்டிப்பாக அவங்ககிட்ட ஒரு முழு கண்டென்ட் என்னன்னா வச்சுக்கோங்க, அவங்களுடைய கஷ்டங்கள் எப்படி நிச்சிட்டு இருக்காங்க, இதனால என்ன அவங்களுக்கு லாபம் கிடைக்குது அப்படின்ட்டு விசாரித்து அவங்களால ஒரு சொல்ற ஒரு வீடியோ எடுத்து அப்லோடு பண்ணி ஆகணும். ஆனால் பட் இப்படி நினைய சொல்லி தான் இருக்கேன், ஆனால் பட்டு முடிய மாட்டேங்குது. ஒரு நாள் கண்டிப்பாக இதுக்காக ட்ரை பண்ணி ஆகணும். ஏன்னா இவ்வளோ கஷ்டப்படுறாங்க, நாம் எதுக்கு எதுக்கோ இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் அந்த அவங்க கஷ்டத்துக்காக கண்டிப்பாக ஒரு வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணி ஆகணும்.